உடல் சோர்வு, மூச்சு வாங்குதல், படபடப்பு வரத்து இதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு ரத்த சோகையாகவும் இருக்கலாம். நான் Dr Stephen, பொதுநல மருத்துவர், ஆதிபராசக்தி மருத்துவமனை. ரத்த சோகைன்னு என்னன்னு பார்த்துக்கலாம். உடம்புல ரத்த சிகப்பணுக்கள், வெள்ளணுக்கள், தட்டணுக்கள் இருக்கும். அதில் சிகப்பணுக்களில் ஹீமோகுளோபின் தான் ஆக்சிஜன்லாம் நம்மளுக்கு எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகிறது. இதோட அளவு குறையிறப்ப ரத்த சோகைன்னு சொல்கிறோம். இது பொதுவாக இரும்பு சத்து குறைபாடால் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். யூஸ்வலாக நம்மளுக்கு வரதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தா, குழந்தைங்கள வயிறில் குடல் பூச்சிகள் இருக்கிறது இது மாதிரி இருக்கலாம். பெரியவங்களை உணவு முறை முக்கியமான காரணம். இரும்பு சத்து கம்மியான உணவு முறைகள் நிறையா சாப்பிட்றதுனால வரலாம். இரண்டாவது, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளாலையும் வரலாம். இதுக்கு பொதுவாக நாங்கள் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது தான் ஹீமோகுளோபின் அளவு தான் செக் பண்ணி பார்ப்போம். இதுக்கு ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தா, முதல் ட்ரீட்மெண்ட் உணவு முறை. உணவு முறையில் நம்ம இரும்பு சத்து அதிகமான இருக்க பொருட்கள், ஃபார் உதாரணத்துக்கு சோயா, இது இல்லாமல் வந்து முருங்கைக்கீரை, பேரிச்சம்பழம், உலர் திராட்சை இதெல்லாம் எடுத்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க அந்த மீட் அதிகமாக எடுத்துக்கிட்டாலே போதுமான அளவாக இருக்கும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் எங்கள் சைடில் ஹாஸ்பிட்டல் என்ன கொடுப்போம்னா, இரும்பு சத்து மாத்திரைகள் கொடுப்போம். இது இல்லாமல் அயன் இன்ஜெக்ஷன்ஸ் போடலாம். ரொம்ப கம்மியாக ஹீமோகுளோபினோட வரவங்களுக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்ஸ் பண்ணுவோம்.